விஜய் தொலைக்காட்சி Biggboss மூலயமா மிகுந்த ரசிகர்கள் பட்டாளத்தை ஈர்த்த ஒரு நடிகை தான் வந்து soundharya அவர்கள். ஸோ இவங்க சமீபத்தில் இன்டர்வியூவில் வந்து அவங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கும் விஷ்ணுக்கும் எப்போ கல்யாணம் அப்படின்னு வந்து கேட்டதுக்கு soundharya வந்து நம்ம சவுண்டு எப்படி பதில் சொல்லுவாங்க அதே மாதிரியே தான் அவங்க சூப்பரான ஒரு பதில் தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது நான் வந்து ஒரு பட்ஜெட் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அப்படியே போகிற போக்கில் வந்து கல்யாணம் பண்ணிப்போம், அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு அது அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மணமேடையில் அந்த பந்தல் போடுறதுக்கு வந்து அந்த ஒரு டெக்கரேஷனுக்கே வந்து ஒரு 1,00,000 கேட்குறாங்க. அது மறுநாள் வந்து வாடி போயிட போகுது. அதில் வந்து வேஸ்ட்டாக எனக்கு செலவு செய்கிறதுலலாம் எனக்கு விருப்பமே இல்லை. என்னுடைய இது என்னென்னா சிம்பிளாக அனாவசிய செலவு வந்து இதுக்குன்னு வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து எனக்கு தோணவே இல்லை. ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் இப்போ வரைக்கும் வந்து நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வேளை ரெஜிஸ்டர் மேரேஜுக்கும் வந்து செலவாகும் அப்படின்னு வந்து கேட்டால் அதுக்கும் நான் வந்து யோசிக்க தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட்.